Lalitha, Lalitha, Arun வந்திருக்கம்மா. கண்ணை திறந்து பாருமா. லலிதா, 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 உன் காதலை நான் ஏத்துக்கிறேன். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா.
என்னங்க லல்லி எப்படி இருக்கா?
She is fine. இன்னைக்கு ஈவினிங் காலேஜ் அவளுக்கு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்காக காலையிலேயே போயிட்டா.
அவ வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, ஏன் காலேஜ் அனுப்பிச்சீங்க?
மாப்பிள்ளை இருக்கிற இடத்துல இருந்தாதான் அவளுக்கு உண்மையான ரெஸ்ட்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு வாய் நிறைய கூப்பிடுறீங்களா? அந்த மாப்பிள்ளை நான் எப்ப பாக்குறது?
இன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு நாமும் போறோம், மாப்பிள்ளைய நேரா பார்க்க போறேன்.
அப்படியா?
ஆமா.
ஓகே.
அடுத்து பாடுபவர் ஸ்டூடெண்ட் சேர்மன் மிஸ் லலிதா. பாடலை எழுதியவர் பேராசிரியர் மிஸ்டர் அருண்.
மாப்பிள்ளை அங்க இருக்காரு, போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
காற்றே மெல்ல வீசு. நீ தேரோடு வா பூவோடு காதல் பேசும் மாலை, தேராடாது பூவாடாது பார்வை வீசும் வேளை. நீ தேரோடு வா பூவோடு காதல் பேசும் மாலை, தேராடாது பூவாடாது பார்வை வீசும் வேளை. தேவ தேவன் கோயில் தீபம் ஏந்தும் நேரம், பாடல் நூறு பாடும் தேகம் வீணையாகும். புதிய பாட்டினில் கிளிகள் பேசட்டும், குயில்கள் ஆயிரம் இசை தரட்டும். வானம் பாடி பாடும் நேரம் வீசும் காற்றே மெல்ல வீசு. காதல் கவிதைகள் எழுதிய கருவிழி யாரை தேடும், பார்வை தருகிற முகவரி சரி சரி போதும் போதும். வானம் பாடி பாடும் நேரம் வீசும் காற்றே மெல்ல வீசு. ஆஹா ஆ ஆ ஆ. மாம்பூவோடு பூங்காற்றாக மார்பில் சாயும் லீலை, நீ தாலாட்ட நான் போராட நாணம் போகும் வேளை. மாம்பூவோடு பூங்காற்றாக மார்பில் சாயும் லீலை, நீ தாலாட்ட நான் போராட நாணம் போகும் வேளை. காதல் என்னும் ஊரில் ஊமையாகி போனோம், ஊமை வாழ்வில் இன்று காதல் வார்த்தை இல்லை. இதய வீட்டினில் அமைதி சேரட்டும், நிலவில் பூவிழி நனைந்திடட்டும். வானம் பாடி பாடும் நேரம் வீசும் காற்றே மெல்ல வீசு. காதல் கவிதைகள் எழுதிய கருவிழி யாரை தேடும்? பார்வை தருகிற முகவரி சரி சரி போதும் போதும். வானம் பாடி பாடும் நேரம் வீசும் காற்றே மெல்ல வீசு.
ஏய் லல்லி டக்கரா படிக்கிறாடா, தூள் கிளப்பிட்டா. நான் நினைக்கவே இல்லை.
அதெல்லாம் அப்படிதான். ஓகே, என்ன ஞாபகம் இருக்கா? ஆ, நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படம் பார்க்க போறோம். மணி மேகலா அவசியமா வரணும். Okay bye.
Okay, bye bye.
See you. Daddy, one minute.
எங்க போறா இவ இந்த நேரத்துல? எனக்கு தலை வலிக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்.
மாப்பிள அங்க டாக்ஸில வெயிட் பண்றாரு போல இருக்கு, போய் சொல்லிட்டு வர போயிருக்கா.
என்ன சார் சொல்லாம கொள்ளாம புறப்பட்டுட்டீங்க?
பயங்கரமான தலைவலி.
தலைவலியா?
It's all right.
இல்ல ஜுரமானு பாக்குறேன் சார்.
பரவாயில்ல,
ஐயோ பாக்குறேனே.
எனக்கு தலைவலி இல்லை ஒண்ணுமில்ல. தயவு செஞ்சு இங்கிருந்து போறியா?
எனக்கு தலைவலி தாங்க முடியலன்னு சொல்றேன். ஹார்ன் அடிச்சு அவளை கூப்பிடுங்களேன் பிளீஸ்.
டிரைவர், ஏயா டொர்ரு டொர்ருன்னு என் உயிரை வாங்குற? இறங்கி போய் பேனட்டை திறந்து பாரு.
வேணி, தலைவலிங்கிறியே, நம்ம அவனை வீட்டுக்கு போவோமா?
அவளை கூட்டிட்டு தான் போகணும். கூப்பிடுங்க அவளை.
என்னது, அவன் மாப்பிள கூட பேசிட்டு இருக்கால?
என்ன பேச வேண்டியது ராத்திரியில லொடலன்னு பேசிட்டு இருக்கா. இந்த நேரத்துல பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? கூப்பிடுங்க அவளை.
வேணி, மாப்பிள கொடுத்து அவளை டிராப் பண்ணிட்டு போயிடுவாரு.
அதெல்லாம் தேவையில்லை, பிளீஸ் கூப்பிடுங்க அவளை. அவளை கூட்டிட்டு தான் போகணும்.
ஓகே ஓகே, கூட்டிக்கிட்டே போயிடுவோம்.
எங்க நான் நல்லா பண்ணேனா?
ஆ
என் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சா?
ஆ
என்னங்க நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
ஏன் என்ன போட்டு இப்படி அறுக்கிற? டிரைவர், என்ன பாச்சு?
லலிதா, அம்மாவுக்கு ரொம்ப தலைவலிக்குதான், வாமா போலாம்.
இங்க இவருக்கும் தலைவலி டாடி.
அப்படியா மாப்பிள, வாங்கல நம்ம கையிலே டாக்டர் வீட்டுக்கு போவோம்.
இல்ல, வண்டி ரெடி ஆயிடுச்சு, நானே டாக்டர் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஓகே,
டிரைவர் போப்பா.
ஏங்க நேரா டாக்டர் வீட்டுக்கு போங்க.
அவளை முதல்ல வண்டியில ஏற சொல்லுங்க.
சீக்கிரமா வண்டியில ஏறுமா, டைம் ஆச்சு.
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
மேடும் பள்ளமா இருக்க ரோடு நம்ம மதில் லவர்ஸுக்கு ஓகே.
நோ, இப்பவே சொல்லிட்டேன், உங்க காலேஜ் வாழ்த்தனத்தை எல்லாம் எங்க ஊர்ல வந்து வச்சுக்க கூடாது. அது எல்லாத்தையும் ஸ்டாக்ல சேர்த்து வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
என் பயமெல்லாம் உங்க வீட்டை பத்தி தான். உங்க அப்பா என்ன சொல்ல போறாரோ?
என்னங்க நீங்க, எங்க அப்பா என் விருப்பத்துக்கு மாறா எதையுமே செய்ய மாட்டாரு. தான் படிக்காதனாலதான் என்னையே காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, அவர் என் மேல உயிரையே வச்சிருக்காரு.
படிப்பு வாசனை இல்லாட்டாலும் இந்த நாச்சிமுத்துக்கு உண்ட வார்த்தை கொடுத்தா அத தலைய கொடுத்து அவர் காப்பாத்துவோம் சம்பந்தி. நாம மாட்டு சந்தையில கைக்கு கை சைகைகளை பேசிக்கோம்ல, அதையே மாத்திக்கிறது இல்ல, பின்ன இதையே மாத்த போறோம். ஆனா நீங்க மட்டும் கொடுத்த வார்த்தையை காப்பாத்தணும்.
உங்க பொண்ணுக்கும் என்னோட தம்பிக்கும் ஊர் ஜனங்க மத்தியில நிச்சயதார்த்தம் பண்ற அன்னைக்கே நீங்க எனக்கு தர வேண்டிய அஞ்சு லட்சம் ரூபாய் பாக்கிய பைசல் ஆயிட்டதுன்னு பத்திரத்தையே திருப்பி கொடுத்து போறனுங்க.
ம் ம்
சரதானுங்க சம்பந்தி.
என்று அறிவுகட்ட முண்டம் நல்ல காரியம் பேசுறப்போ ஒத்த தும்பல் தும்புற.
இன்னொரு தும்பல் வரலைங்களே, ஆனா நம்ம அம்மனே வந்துடுச்சுங்க.
அம்மணியா நாளைக்கு இல்ல வாமணி, நாளைக்கு வர்றதா கடதாஸ் போட்டிருந்த.
அப்பா எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்களை பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன்.
தம்பி யாரு?
இவரு என் கூட படிக்கிறாருப்பா. பேரு சொல்லுங்களேன்.
அருணாச்சலம்.
அப்படியா?
என் கூட படிக்கிறாரு. படிப்புல இருந்து விளையாட்டு வரைக்கும் எல்லாத்துலயும் இவர்தான்ப்பா ஃபர்ஸ்ட்.
வெளியே சொல்லிவிடாத, காலேஜ்லயே நீதான் ஃபர்ஸ்ட்னு ஊர் ஊரு சொல்லிக்கிட்டு திரிகிற. தம்பிய வீட்டுக்கு விருது கூட்டிட்டு வந்தியா?
விருந்துக்கும் விரும்பியும் கூட்டிட்டு வந்திருக்கேன்ப்பா.
விரும்பினா
விரும்பின்னா விரும்பி, அதாவது நான் நான் இவரை விரும்பி நீங்க எனக்கு இவரை கல்யாணம் செஞ்சு வைப்பீங்கன்னு கூட்டிட்டே வந்துட்டேன். அப்பா, என்ன ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
படிக்காத இந்த அப்பன் எங்க ஒரு தற்கூரிய மாப்பிளையா கொண்டு வந்துடுவோம்னு பயந்துகிட்டு நீயே ஒரு படிச்சு மாப்பிளைய கொண்டு வந்துட்டியம்மா. பரவாயில்ல, மாப்பிள்ளை ரொம்ப களைச்சு போய் வந்திருக்காரு. அவர் தங்குறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடறேன். போம்மா, நீ போய் குளிச்சுட்டு வா. போ போம்மா போ. அப்ப நீங்க புறப்படுறது
கெடாரி கண்ணுக்குட்டி விலை அதிகம் கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்லன்னு ஒத்துக்கிட்டுங்க. இப்ப என்னடான்னா அது எகிரி போயிடும் போல இருக்குங்களே.
அது எப்படி? என் வீட்டு கண்ணுக்குட்டிக்கு உங்களை தவிர வேற எந்த பக்கத்தை போய் விலை கொடுத்து வாங்க முடியுங்கிற. கண்ணுக்குட்டி உங்களுக்கு தான், பயப்படாம போயிட்டு வாங்க. நீங்க தைரியமா போங்க. என்ற மாணிக்கா வாடங்க.
ஏனுங்க
யாருன்னு பாத்தியா?
தெரியலங்க.
நம்ம பாப்பாவுக்கு மாப்பிள்ளை இவர் தான்டா. என்னடா பூம் பூம் மாடு விதர் தலையாட்டிக்கு நிக்கிற? கும்பிட்டுக்கோ,
கும்பிடுறேனுங்க.
ஒழுங்கா கும்பிட்டுக்கடா. இதெல்லாம் இங்க சர்வசாதாரணம். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னா என்னடா அர்த்தம்? நான் சேர்த்து வச்சிருக்க சொத்துக்கெல்லாம் இவர்தான் வாரிசுன்னு அர்த்தம். அல்பா இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டா வந்திருக்காரு? இல்லடா, நம்ம பாப்பா காதலுக்கு கட்டுப்பட்டு வந்திருக்காரு. கும்பிட்டுக்கோ கும்பிட்டுக்கோ.
கும்புறேனுங்க.
பா, நீங்க வாங்க மாப்பிள்ளை.